காதல் விவகாரம் தொடர்பாக சிறுமி எரித்து கொலைப்பட்ட சம்பவம் தொடர்பாக தன்னுடன் பேச மறுத்ததால் நண்பருடன் சேர்ந்து மண்ணெண்ணெயை ஊற்றி இருவர் தீ வைத்து இந்த கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கின்றனர். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மோகன்ராஜ், இந்த இருவர் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? அவர்களை பிடிப்பதற்கான என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே கீழ நம்பிபுரத்தில் கடந்த 23ஆம் தேதி வீட்டில் தனியாக இருந்த 17 வயது சிறுமி பேச மறுத்ததால் அந்த சிறுமியின் முன்னாள் காதலன் பரமக்குடியைச் சேர்ந்த சந்தோஷ் மற்றும் அவரது நண்பர் முத்தையா ஆகிய இருவரும் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்ததாக கூறப்படுகிறது. இதில் 65% தீ காயங்களுடன் படுகாயமடைந்த அந்த சிறுமி தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அந்த சிறுமி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சந்தோஷ் மற்றும் முத்தையா இருவரையும் எட்டயபுரம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அந்த தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 17 வயது சிறுமி இன்று காலை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கானது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.